வணக்கம் நண்பர்களே. தர்மரின் கர்வம் அகற்றிய ஸ்ரீ கிருஷ்ணர். மகாபாரதத்தின் நிறைவு காலம், அதாவது பாரதப் போர் முடிந்து தருமரின் ஆட்சி நடந்து வந்தது. தருமரின் ஆட்சி தருமத்தின் ஆட்சியே ஆகும். தருமரின் ஆட்சியில் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். பருவநிலைகள் சீராக இருந்தது. விவசாயம் பெருகியது. திருட்டு, கொள்ளை மற்றும் பிற துர்க்காரியங்கள் எதுவும் நடக்காமல் மக்கள் நிம்மதியாக இருந்தனர். பசித்தவர்கள் யாருமே இல்லாமல் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து வந்தனர். இப்படி நல்லாட்சியை சிறப்பாக நடத்தி வந்தார் தருமர். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கையில் ஒரு முறை ஸ்ரீ கிருஷ்ணர் தருமரை பார்க்கச் சென்றார். அங்கே நல் ஆட்சி நடப்பதையும் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதையும் தருமரிடம் பேசுவதன் மூலம் கேட்டுத் தெரிந்து கொண்டார் ஸ்ரீ கிருஷ்ணர். அவை யாவையும் கேட்டுக்கொண்டிருந்த கண்ணனுக்கு தருமருக்கு தனக்கு நிகராக நல்லாட்சி நடத்துபவர் யாரும் இல்லை என்பது போன்ற கர்வம் உண்டாகியிருப்பது புரியத் துவங்கியது. தருமருக்கு பாடம் புகட்ட எண்ணினார் ஸ்ரீ கிருஷ்ணர். ஒரு நாள் தருமரை பாதாள உலகில் ஆட்சி புரிந்து வரும் மகாபலி என்னும் அரசனிடம் அழைத்துச் சென்றார் ஸ்ரீ கிருஷ்ணர். மகாபலி சகல மரியாதைகளுடன் தர்மபுத்திரரை வரவேற்றார். கிருஷ்ணர் மகாபலியிடம் கூறினார், உனக்கு தர்மபுத்திரரை பற்றி தெரியுமா? தான தர்மங்களின் இருப்பிடம் இவர்தான். நாள் தவறாமல் ஒவ்வொரு தினமும் பதினாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இவர் உணவு அளிக்கிறார். இப்படிப்பட்ட நல்லாட்சி நடத்தும் ஒரு அரசனை நீ எங்காவது பார்த்திருக்க முடியுமா என்றார். இதைக் கேட்ட மகாபலி சிரித்தார். தினமும் பதினாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தன்னிடம் பிச்சை எடுத்துதான் உண்ண வேண்டும் என்ற நிலையில் அவர்களை வைத்திருப்பது இவருடைய ஜம்பத்தைத்தானே காட்டுகிறது. இப்படி நடத்தப்படும் ஆட்சி ஒரு ஆட்சியா? எனது நாட்டில் நான் ஒரு ஊரை கொடுக்கிறேன், வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் கூட என்னிடம் எந்த பிரஜையும் உணவுக்காக வந்து காத்திருக்க மாட்டான். இப்படி பதினாயிரத்திற்கும் மேற்பட்ட பிச்சைக்காரர்களை வளர்த்து தனது மமதையை கட்டி காத்துக் கொள்ளும் இந்த தர்மபுத்திரரா பெரிய அரசர்? இவரது ஆட்சியா நல்லாட்சி? பரிகாசித்து விட்டார். இந்த நிகழ்ச்சிக்குப் பிறகு தர்மபுத்திரரின் இருமாப்பு அடியோடு ஒழிந்து அமைதியும் அடக்கத்துடனும் ஆட்சி செய்தார். எந்த நிலையிலும் தான் என்ற கர்வம் கொள்ளாமல் இருப்பது இறைவனை நாடுவதற்கான முதல் படியாகும். ஹரே கிருஷ்ணா. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.